Welcome to Lalitha's Kitchen Cooktop. இன்றைக்கி பார்க்க போகிறது Thanjavur special recipe Orapadai. இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் எடுத்திருக்கேன்னு பார்க்கலாமா? முதல்ல வந்து ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி. இது கப்பு வந்து ஆஃப் கப் மெஷர்மெண்ட்டு. அந்த கப்பில் நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். அதே கப்பில் ஒரு கப்பு இட்லி ரைஸ். இது தஞ்சாவூரில் ஒரப்படை இப்படி தான் பண்ணுவாங்க. நான் அதே மாதிரி பண்ணியிருக்கேன். அதே கப்பில் துவரம்பருப்பு ஒரு கப்பு, அதே கப்பில் கருப்பு உளுந்து. இது வந்து முழு உளுந்து கொஞ்சம் இருந்தது, அது கம்மியாக இருந்ததுனால கொஞ்சம் உடைச்ச உளு கருப்பு உளுந்தும் சேர்த்துக்கிட்டேன். அதே கப்பில் கடலைப்பருப்பு. இது நல்லா மிக்ஸ் பண்ணி இதை கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் நல்லா ஊறட்டும். நான் கழுவி வச்சுட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். ஆறு மணி நேரம் ஆனதுக்கப்புறம் நான் இதை மிக்சரில் தண்ணி வடிகட்டிட்டு மிக்சரில் போட்டு அரைக்கிறேன். நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். இப்போ மிக்சரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். ஏன்னா மொத்தமாக போட முடியாது. ஒரு ரெண்டு மூணு வாட்டி போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அடைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொர கொரப்பாக தான் இருக்கணும். அதை மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கிறேன். ரொம்ப நைஸாக வேண்டாம். பருப்படி எல்லார் வீட்லேயும் செய்வீங்க. அது எப்படி ஒரு மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைப்போம், அதே மாதிரி தான். இதை அரைச்சாச்சு. அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். மீதி இருக்கிறதையும் இதே மாதிரி அரைச்சிக்கலாம். பருப்பு அரிசி எல்லாம் நல்லா ஊறி இருக்குது. அதனால் அந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைக்கும் போது தான் இந்த அடை வந்து நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் அரைச்சாச்சு. அது இருக்கட்டும். அடுத்து வந்து இதுக்கு காரத்துக்கு மிளகாய், நான் பதினஞ்சு மிளகாய் எடுத்திருக்கேன். அது அதே மிக்சர்லேயே போட்டு அரைச்சிக்கிறேன். காரத்துக்கு பதினஞ்சு போடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். இதை இதையும் அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதையும் அந்த மாவோடு சேர்த்துட்றேன் நான். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா பருப்படை எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அது வந்து செய்கிறது உண்டு இதே மாதிரி தான்.
ஒவ்வொரு ஊருக்குன்னு ஒரு ஸ்பெஷல் ரெசிபி இருக்கும் இல்லையா, அதுக்கு ஒரு டேஸ்ட்டும் இருக்கும். அதில் கொஞ்சம் சில இதெல்லாம் எக்ஸ்ட்ரா சேர்ப்பாங்க. அந்த மாதிரி தான் இது செஞ்சுருக்கேன் நான். இந்த அடையில் வந்து நான் இந்த காய் வந்து சுரக்காயும் சேர்க்க போகிறேன். சுரக்காயை துருவிட்டு அதையும் அந்த மாவோட சேர்த்து கலந்து அடை சுடணும். நீங்கள் வாழைப்பூ இருந்தால் கூட அதை கூட கழுவிட்டு குட்டி குட்டியாக அரிஞ்சு அதையும் அதில் மாவோடு கலந்து சுடலாம், நல்லாயிருக்கும். இது நல்லா துருவிட்டு எடுத்து வச்சுக்கிறேன். அந்த பாதி சுரக்காய் தான் போட்டிருக்கேன், ஃபுல்லாக போடலை. மிக்ஸ் பண்ணிடலாம். இது கூட வந்து கருவேப்பிலை கொஞ்சமாக பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். தேங்காய் அரை கப்பு துருவி வச்சுருக்கேன். நீங்கள் குட்டி குட்டியாக பீசஸ் கட் பண்ணி போட்டால் கூட நல்லாயிருக்கும், அந்த வாய்க்கு நல்லா க்ரன்ச்சியாக வரும். நான் வந்து துருவிட்டேன். கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து சுரக்காய் துருவி வச்சது அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிளகாய், சோம்பு, உப்பு இதெல்லாம் அரைச்சி சேர்த்துருக்கேன். ப்ளஸ் கருவேப்பிலை, கொத்தமல்லி, சுரக்காய், தேங்காய், கடைசியாக வந்து கொஞ்சம் பெருங்காயம் ஒரு டீஸ்பூன் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு பக்கம் கடாய் வச்சுருக்கேன். நான் இதை வந்து தோசை மாதிரி ஊற்றலை. உரப்படை வந்து இந்த மாதிரி தான் செய்வாங்க, தோசையாக ஊத் வார்க்க மாட்டாங்க. வேணும்னா தோசையாக கூட ஊற்றிக்கலாம், நல்லா தான் வரும். ஆனால் கொஞ்சம் கெட்டியாக வரும். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கிறேன் நான். நல்லா ஒரு ரெண்டு மூணு கரண்டி விட்டுக்கிறேன். இந்த ஒரு வாட்டி விட்டிங்கன்னா போதும், இதுலேயே ஒரு நாலஞ்சு சுட்டு எடுத்துடலாம் இந்த எண்ணெயிலேயே. இப்போது இந்த அளவுக்கு இந்த மாவு பதம் இருந்தால் போதும், தண்ணி ரொம்ப கலக்க வேண்டாம். அதை ஒரு கரண்டி எடுத்து அந்த எண்ணெயில் விட்டு கொஞ்சமாக அப்படி தட்டி விட்டுக்கலாம். இதை ஒரு தட்டு போட்டு மூடிட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வேக விட்டுக்கலாம். ஸ்லோ டு மீடியம் ஃப்ளேம் வச்சு அந்த மாதிரி சுட்டு எடுக்கணும், இல்லைன்னா ரொம்ப தீஞ்சிரும். ஒரு பக்கம் வெந்திருக்கு, இன்னொரு பக்கம் திருப்பிக்கிறேன்.
இதுக்கு வந்து கார சட்னி, தேங்காய் சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை புதினா சட்னி. தேங்காயிலேயே வந்து நீங்கள் புதினா கொத்தமல்லி போட்டு அரைச்சி செய்யும்போது அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்கு உரப்படை ரெடி ஆகிடுச்சு. சர்வ் பண்ணிக்கலாம். உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். கமெண்ட்ஸ் கொடுத்துருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் நல்ல ஒரு ரெசிபியோடு வருகிறேன். Until then, bye, see you. Have a good time. Take care. Thank you.